ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இடியாப்ப சேமியா முட்டை சேமியா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதற்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதும் வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்லா சாப்பரில் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ சாப்பரில் அரிஞ்ச வெங்காயத்தை எண்ணெயில் போட்டுக்கலாம். இடியாப்பம் எவ்வளோ இருக்குதோ அதனுடைய குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இந்த இடியாப்ப சேமியா நான் செய்கிற மெஷர்மெண்ட்டு ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிருச்சு. அதுலேயே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டோம்னா நல்லா ஃப்ளேவர்லாம் இறங்கும். அதுலேயே மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் மிளகு தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு சிலர் இந்த இடியாப்ப சேமியாவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுவாங்க. இன்றைக்கி நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எதுவும் போடலை. கொஞ்சம் கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நான் 2 முட்டை ஆட் பண்ணுறேன். இடியாப்பம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டையை போட்டுக்கோங்க. இந்த இடியாப்ப சேமியா ரொம்ப சூப்பரான டிஃபனு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி வந்து செஞ்சு செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இடியாப்பம் நான் முதல்லயே அவிச்சு வச்சுருந்தேன். இதை நல்லா இந்த மாதிரி கையில் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. உதுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதை வெங்காய முட்டையில் நம்ம போட்டுக்கலாம். ஒரு சிலர் இதில் தக்காளி கூட ஆட் பண்ணுவாங்க, இஞ்சி பூண்டு போடுவாங்க. நான் எதுவுமே போடலை. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் வெரைட்டி ரெசிபிலாம் நிறைய இருக்குது. போய் சேனல் பேஜில் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ இடியாப்பத்தை எல்லாத்தையுமே உதுத்து விட்டு போட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு ரொம்பவே மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது இடியாப்பம் மிச்சம் இருந்துச்சுன்னா, நீங்கள் காலையில் செஞ்சது கூட மீதி இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெசிபி இது. ரொம்ப சூப்பரான டிஃபன் இது. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி பாருங்கள், ரொம்பவே சூப்பரான இடியாப்ப சேமியா ரெடி ஆயிடுச்சு. இந்த இடியாப்ப சேமியா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.